தமிழ்நாட்டில் எங்களை தவிர வேற ஏதாவது ஒரு கட்சி ஒரு ஆவணம் வெளியிட்டது ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆவணம் தமிழ்நாட்டினுடைய நிலை இல்ல தமிழ்நாட்டினுடைய சுற்றுச்சூழல், தமிழ்நாட்டினுடைய நீர் மேலாண்மை, தமிழ்நாட்டுடைய கல்வி நிலை, சுகாதார நிலை, மருத்துவ நிலை, விவசாய நிலை, எந்த பிரச்சனையாவது ஏதாவது ஒரு கட்சி ஒரு ஆவணம் வெளியிட்டிருக்கிறதா? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை சென்னை வாசிகளை சுத்தி சுத்தி வந்தனே, எதுக்கு வந்தேன்? ஒரு முறை நாம் விரும்பும் சென்னை என்ற ஒரு ஆவணம், நாம் விரும்பும் சென்னை. அந்த ஆவணம் எப்படி தயார் செய்தோம் தெரியுமா? ஒவ்வொரு பகுதிக்கு சென்று அங்கே தெருவில் நிற்கின்ற மக்கள், பொதுமக்கள், பொதுவானவர்கள், இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் எல்லாரும் சேர்த்து, சரி ஆமா நீங்க விரும்புற சென்னை என்ன சென்னைம்மா? ஒவ்வொரு ஒரு கருத்தும் கேட்டோம். ஒரு அம்மா சொல்லுவாங்க, பூ விற்கிற அம்மா, ஏங்க ஏன் நான் கிட்டத்தட்ட அறுபது வருஷமா இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்பு இந்த சென்னை தான் வேணும்னுங்க. ஏம்மா இப்ப வேண்டாமாம்மா? இப்பதாம்மா உயரமா பில்டிங் வருது, கரண்ட் வருது, அது வருது, அதெல்லாம் வேணாம். என்ன வந்தாலும் இந்த கொசு தொல்லை, இந்த சாக்கடை தொல்லை அப்படிதான் இருக்குது. குடிக்கிறது தண்ணி கிடையாது. மழை வந்ததுன்னா நாங்கள் எங்கேயாவது வெளியில ஏறணும். அப்போ இதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க ஐயா எங்களுக்கு. அப்போ நேராக கூவம் இருக்கு, கூவம் ஆற்றுல போயிட்டு நாங்கள் தண்ணியை குடிப்போம். எப்போ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க சொல்றது. பக்கத்தில் ஆற்றுல எங்க வேணா போகலாம், குளிக்கலாம், தண்ணியை குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா இங்க இன்னைக்கு எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க இவங்க, எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொருவரும் பேத்து பார்த்து ஒரு ஆவணத்தை தயார் செய்து நாம் விரும்பும் சென்னை, இதை அரசுக்கும் கொடுத்தோம், உங்களுக்கும் கொடுத்தோம். அந்த ஆவணத்தை அரசாங்கம் செயல்படுத்தியிருந்தால் இன்னைக்கு சென்னைனா மிகப்பெரிய மாநகராட்சியாக உருவாக்கி, மிக சிறந்த மாநகராட்சி, உலகத்துல மிகப்பெரிய ஒரு நகரமாக உருவாக்கியிருக்கு. ஆனா இல்ல, சிங்கார சென்னை பேரு பேர் தான் மாத்திட்டு இருக்கிறாங்க. எழில்மிகு சென்னை, சிங்கார சென்னை எல்லாம். ஆனா சென்னை வாழ தகுதியற்ற ஒரு நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. வாழ தகுதியற்ற நகரம், மோசமா போயிட்டு இருக்குது. சென்னையில ஒரு மழை பெஞ்சதுன்னா அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அமைச்சர் அதிகாரிகளையும் அமைச்சர் போன் பண்றார். யாருக்கு? அதிகாரிக்கு, கமிஷனருக்கு போன் பண்றார். ஒரு மழை பெஞ்சுன்னா, சென்னையில மழை பெஞ்சுன்னா அமைச்சர், கமிஷனர் அந்த போட்டெல்லாம் ரெடி பண்ணிடுங்க. என்ன போட்டு? படகு. தலையெழுத்து, நம்ம தலையெழுத்து இவங்கெல்லாம் ஆண்டுட்டு இருக்கிறானுங்க பாரு. மழை பெஞ்சதுன்னா போட்டு ரெடி பண்ணுங்க. எங்க? சென்னையில. அறுபது வருஷம் ஏன் என்னத்தையா சொல்ல முடியாது. அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அறுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு வர்றீங்களே, அறுபது ஆண்டு காலம் நீங்க சென்னைக்கு என்னையா பண்ணீங்க? என்ன கட்டமைப்பு பண்ணீங்க? என்ன அடிப்படை வசதிகள் பண்ணீங்க? நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தா, உங்க வேலையை ஒழுங்கா பண்ணியிருந்தா இந்நேரம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அது தானா வடிஞ்சு போய், வடியறது மட்டும் இல்லை, அந்த தண்ணியை சேமிக்கலாம் இல்லையா? தண்ணியை சேமிக்கலாம் இல்லையா? ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் சென்னையில மழை பெய்யுது ஆண்டுதோறும். அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் எங்க போகுது? கட- கடலுக்கு போகுது. அதன் பிறகு நீ என்ன பண்ற? நீ அதிபுத்திசாலி இல்ல. நீ அதிபுத்திசாலி என்ன பண்றாங்க இவங்க? மழை பெய்து அதை கடல்ல விட்டுட்டு பிறகு கடல்ல இருந்து தண்ணி எடுக்கிறாங்களாம். அதுக்கு ஒரு முப்பதாயிரம் கோடி. எவ்வளவு புத்திசாலிங்க இல்ல? இருக்கிற தண்ணியை விட்டு.